அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி காலபுருஷ தத்துவப்படி 8ஆம் ராசியான விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியில் பாருங்க, உங்க ராசியிலே புதனும் சூரியனும் விருச்சிக ராசியில் இருக்காங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் தனுசு ராசியில் இருக்காரு. 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்துல சனி கும்பராசியில் இருக்காரு. 5ஆம் இடத்துல ராகு மீனராசியில் இருக்காங்க. 7ஆம் இடத்துல குரு வக்ர நிலையில ரிஷப ராசியில இருக்காரு. 9ஆம் இடத்துல பாகிஸ்தானத்துல செவ்வாய் கடகராசியில் இருக்காங்க. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல கேது கன்னிராசியில் இருக்காரு. இதுதான் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரும் உங்களுக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரும். செவ்வாய் வக்ரம் ஆவார். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இந்த மாதம். ஆனால் விருச்சிகராசி நேயர்களே ஓரளவுக்கு கொஞ்சம் இப்போ நல்லா இருக்கீங்க, பரவாயில்ல. முதல் கம்பேர் பண்ணும்போது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அந்த பிரச்சனைகள் இப்போ கிடையாது. ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனால் அந்த கார்த்திகை மாதம் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏன்னா இந்த மாதம் சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு, உங்கள் ராசிநாதன் வக்ரமாகிறாரு. இதெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு அமைப்பு தான். உங்கள் ராசியில ராசி குரு பார்க்கறது ஒரு நல்ல ஒரு அமைப்புங்க. என்ன இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உடம்பு உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு வரும், பார்த்துக்குங்க. உஷ்ண சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஒரு சில பேர்த்துக்கு வரும். ஏன்னா ராசியில நெருப்பு கிரகம் இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்பு வரும், பெரிய அளவுக்கு எல்லாம் வர வாய்ப்பு இல்லை. ராசியை குரு பார்க்கறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. என்னதான் இருந்தாலும் ராசி குரு பார்க்கறது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு, ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி. அப்போ ராசி குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு அமைப்பு இருக்கவங்க. 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்காரு. அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்காரு. குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்காரு, சுக்கிரனோட வீட்டில் குரு, அதாவது சுக்கிரனோட வீட்டில் குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்காரு. அப்போ பரிவர்த்தனை யோகம் இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். மறைமுகமாக சுக்கிரனும் பலம் பெறார், குருவும் பலம் பெறாருன்னு அர்த்தம். நல்ல மாதமா இருக்குங்க இந்த மாதம், சரிங்களா? பணப்பற்றாக்குறை இருக்காது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி போட போறீங்க. என்னென்னலாம் வாங்க முடியாமல் இருந்துச்சோ இதெல்லாம் இந்த மாதம் நீங்கள் வாங்குவீங்க. ஆசை நிறைவேற போகுது, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதம் 22ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் 9ஆம் இடத்துல இருந்து வக்ரமாகிறார். வக்ரமாகிறன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவர் நீச்ச நிலையை விட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒளி இழந்துட்டார். செவ்வாய் பலம் இழந்தனால நீச்சமாகறனால அவர் மறுபடியும் உயிர் பெறாருன்னு அர்த்தம். செவ்வாய்க்கு மறுபடியும் உயிர் கிடைக்குதுன்னு அர்த்தம். இப்போ ராசியும் குரு பார்க்குறாரு. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. சின்ன சின்ன மனக்குழப்பம் இருக்கும், சின்ன சின்ன குழப்பங்கள் வந்துட்டு தான் போகும் விருச்சிகராசி நேயர்களுக்கு. ஆனால் எதையும் சமாளிப்பீங்க. குரு பார்வை உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க, கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறனால அலைச்சல் திருச்சல், வேலை விஷயமா தொழில் விஷயமா அங்கங்கன்னு போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒன்று அலைச்சல் திருச்சல் இருக்கும். ஆனால் வருமானமும் வரும். அதுக்குண்டான நீங்கள் உழைப்புக்குண்டான வருமானமும் கண்டிப்பாக வரும். அதனால இந்த மாதம் நல்ல மாதமாக உங்களுக்கு இருக்கு.
5ஆம் இடத்துல ராகு இருக்கிறனால குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு சில விருச்சிகராசி நேயர்களுக்கு குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் மட்டும் அப்பப்போ இன்ஃபெக்ஷன் வந்துட்டு போகும், தொற்று வியாதிகள் வந்துட்டு போகும். ஒரு சில பேர்த்துக்கு குழந்தைகளுக்கு வந்து விருச்சிகராசி நேயர்களோட குழந்தைக்கு வந்து காய்ச்சல், தலைவலி அப்பப்போ வந்துட்டு போகும். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. 7ஆம் இடத்துல குரு இருக்கார். திருமணத்துக்காக இந்த கார்த்திகை மாதம் முயற்சி பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். ஒரு சில பேர்த்துக்கு இந்த கார்த்திகை மாதமே கல்யாணம் நடந்துடும். ஏற்கனவே 2-3 மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் நிச்சயம் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதம் கார்த்திகை மாதம் விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல வரன் ஒரு சில பேர்த்துக்கு அமையும். ஒரு சில பேர்த்துக்கு நல்ல நீங்கள் நிச்சயம் பண்ணீங்க பார்த்தீங்களா, அந்த திருமணம், அந்த நிச்சயம் பண்ண திருமணம், நிச்சயம் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் திருமணம் தடங்கள் இல்லாத ஒரு நல்ல ஒரு திருமணம் அமைஞ்சிரும். திருமணத்துலலாம் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி நிச்சயமும் ஆகும். நிச்சயம் பண்ணவங்களுக்கு திருமணம் ஆகும். எங்களுக்கு நாங்கள் நிச்சயம் பண்ணல, திருமணம் இந்த மாதம் கிடையாதுங்கிறவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். மொத்தத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு தடங்கள் கிடையவே கிடையாதுங்க. அதனால நல்லா இருக்கும் உங்களுக்கு. உங்க ராசிக்கு வந்து பாருங்க, 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில் வந்து பாருங்க செவ்வாய் இருக்கார். அப்பாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன மருத்துவ செலவு, ரத்த சம்பந்தப்பட்ட பாதிப்பு, இந்த மாதிரி ஏதோ ஒன்று வெட்டுக்காயங்கள், இந்த மாதிரி ஏதோ ஒன்று வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபத்தி போகுது அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா என்னதான் இருந்தாலும் 9ஆம் இடத்தை சுக்கிரனும் பார்க்குறாரு. அதனால இந்த மாதம் அப்பாவோட ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பாதிப்பு வரும், மருத்துவ செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அம்மாவோட உடல் ஆரோக்கியத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது மூட்டு சம்பந்தமான பாதிப்பு, எலும்பு பிரச்சனை, இதெல்லாமே விருச்சிகராசினியர்களோட தாயாருக்கு இருக்கிறதா செய்யுது. எப்போ சனி 4ஆம் இடத்துல வந்துச்சோ அப்ப இருந்து விருச்சிகராசினியர்களோட அம்மாவுக்கு பாருங்க ஏதோ ஒரு பிரச்சனை, கை கால் எலும்பு, கை காலில் பிரச்சனை, எலும்பு மூட்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, எலும்பு தேய்மானம், இது மாதிரி ஏதோ பிரச்சனை இருக்கதான் செய்யுது. அதனால அம்மாவோட ஆரோக்கியத்திலும் அப்பாவோட ஆரோக்கியத்திலும் கவனமா இருக்கிறது நல்லது. சரிங்களா? உங்களுக்கெல்லாம் பெரிய பாதிப்பெல்லாம் வரக்கு வாய்ப்பு இல்லை, பெரிய பிரச்சனைகள்லாம் வரவே வராது இந்த மாதம். 11ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, லாபம் கிடைக்கும். சார் எனக்கு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், சொந்த தொழில் லாபம் கிடைக்குமா? கண்டிப்பாக லாபம் கிடைக்கும். இந்த மாதிரி லாபம் கிடைக்கும், வளர்ச்சி இருக்கும். வேலை இல்லாமல் இருக்கும், வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக வேலை கிடைக்குங்க. முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை கிடைச்சிரும். குரு பார்வை இருக்கிறதும் 2ஆம் அதிபதி நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதும் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தான். அதனால கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ், அதாவது வருமானம் வரக்கூடிய ஒரு பாசிட்டிவான மாதம் சொல்லலாம். கடன் வச்சுருக்குங்க சார், கம்மியாகுமான்னா சமாளிப்பீங்க. இந்த மாதம் கடன் இருக்குங்களா, பெரிய கடன் வச்சுருக்கீங்களா, அந்த மாதம் சமாளிப்பீங்க. வட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி கட்ட முடியாதவங்க கூட இந்த மாதம் கொஞ்சம் வட்டி கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. இந்த இஎம்ஐ பிரச்சனை, இந்த கிரெடிட் கார்டு பிரச்சனை எல்லாம் இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளிச்சிருவீங்க. சரிங்களா? அதெல்லாம் கண்டிப்பாக சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். மனசில் ஒரு தைரியம் கிடைக்கும். ஏன்னா ராசி குரு பார்க்கறதுனால எதையும் போராடி சமாளிக்கக்கூடிய நல்ல ஒரு மாதம் கார்த்திகை மாதம். வாகனம் வாங்கலாம். புதுசாக வாகனம் வாங்கணும்னு கிடையாதுங்க. Used and 2 wheeler 4 wheeler, second hand 2 wheeler 4 wheeler, இல்லை யாரோ வீடு கட்டியிருக்காங்களா, அந்த கட்டின வீடு விலைக்கு வாங்கி உங்களுக்கு தகுந்த மாதிரி இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அதுக்கெல்லாமே நல்ல மாதம் இந்த மாதம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் பாருங்க ஒரு சிறப்பான மாதம்னு சொல்லுவாங்க.
கார்த்திகைனாலே ஒரு ஒளி பொருந்திய மாதம் சொல்லலாம். நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். விருச்சிகராசி நேயர்கள் கவலையப்படாதீங்க. சின்ன சின்ன தடங்கள் வரும். ஏன்னா ராசிநாதன் வந்து 9ஆம் இடத்துக்கு நீச்சமாக இருந்தாலும் சின்ன சின்ன தடங்கள் வந்தாலும் குரு பார்வை எல்லாத்தையும் உங்களுக்கு தாங்கி சமாளிக்க வச்சிருவாரு. அதனால வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம். இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு வாகனம் வாங்குறது இதெல்லாமே உங்களுக்கு அருமையான மாதமாக உங்களுக்கு இருக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணுறது இல்லை புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாமே இந்த மாதம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். வேலையில் இருக்கவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ஒரு சில பேருக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாக போகுது. ஒரு சில பேருக்கு சொந்த தொழில் ஆரம்பிச்சிருவீங்க. சொந்த தொழில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதம் நிறைய லாபம் கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாடு போக முடியலன்னு ஏங்கிட்டு இருக்கவங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க சார், அடுத்தவங்கள வெளிநாடு போயிட்டாங்க, எங்களுக்கு பாஸ்போர்ட் வாங்கி வச்சு விசா கிடைக்கலன்னு சொல்லிட்டு இருக்கவங்க கூட இந்த மாதம் வெளிநாட்டு பிரயாணம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? நல்லா இருக்குங்க இந்த மாதம். வேலை, தொழில், வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கு. வருமானமும் உங்களுக்கு வரும். பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேஃப்டி பண்ணக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். நல்லா இருக்குங்க. கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபத்துக்கு உண்டான மாதம் சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதமே தீப ஒளி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்சம் தரக்கூடிய மாதம் சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையும் இந்த மாதம் பிரகாசிக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இருட்டுக்குள்ள இருந்த விருச்சிகராசி நேயர்களும் நீங்களும் வெளிச்சத்துக்கு வர போறீங்க. ஒரு நல்ல ஒரு தரமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். நரக வேதனை, சித்திர வேதனை அனுபவிச்சவங்கள பாருங்க, இந்த மாதம் கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்கள் நீங்கள் வெளிச்சத்துக்கு வர்றதை பார்க்க முடியும். நல்லா இருக்க போறீங்க. எல்லாமே உங்கள் கையில தான் இருக்குது. சரிங்களா? நீங்கள் என்னென்னலாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிக்கலாம் இந்த மாதம். ஏன்னா ராசி குரு பார்க்கறதுனால சொல்கிறேன். ராசி குரு பார்க்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால வருமானத்துக்கு பிரச்சனை இருக்காது. அதனால தான் இருட்டுக்குள்ள இருந்து நீங்கள் வெளிச்சத்துக்கு வர போறீங்கன்னு நான் சொன்னேன். சரிங்களா? ஏன்னா மனுஷன் வந்து பிரச்சனையே பண பிரச்சனை தான். மன உளைச்சல், மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை வந்துட்டாலே எல்லாமே பிரச்சனை தான். உங்கள் மனமும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும் இந்த மாதம். சின்ன சின்ன குழப்பம் இருந்தாலும் மனமும் ஒரு தெளிவு கிடைச்சிரும். பணப்பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர போறீங்க. பாதி பணப்பிரச்சனை, ஒரு மனுஷன் பாதி பிரச்சனை, 50% பணப்பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே எதையும் சமாளிச்சிருவாங்க. அதே மாதிரி தான் இந்த மாதம் எதிர்பார்ப்புகள், உங்கள் ஆசை, கனவு எல்லாமே நிறைவேற போகுது. நல்லா இருக்க போறீங்க. அவங்க அவங்க வயதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விருச்சிக ராசி நேயர்களும் இந்த மாதம் நல்லா இருக்க போறீங்க. நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ராசிக்கு உண்டான பலன், பொதுவான பலன் தான் நம்ம பார்த்தோம். அவங்க அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் மாறுபடும். சரிங்களா? எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிற கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும். அவங்க அவங்க ஜாதகத்தை பார்த்தா தான் சில விஷயங்கள்லாம் தெரியும். அதாவது என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, என்னென்ன சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்துட்டு இருக்கு, என்ன கொடுப்பனையில் இருக்கீங்க, நல்ல கொடுப்பனையில் இருக்கீங்களா கெட்ட கொடுப்பனையான்னு சொல்ல முடியும். அதாவது நல்ல கர்மால பிறந்திருக்காங்களா கெட்ட கர்மால பிறந்திருக்காங்களான்னு நம்ம தனிப்பட்ட ஜாதகம் பார்த்தா தான் 100% துல்லியமாக சொல்ல முடியும். கோச்சார பலன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பார்க்குறோம். ராசி பலன்கிறது நம்ம ஜென்ரலாக பொதுவாக பார்க்குறோம், சந்திரன் வச்சு பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், ஆன்மா, ராசிங்கிறது உடல். அப்போ அந்த உடலுக்குள்ள இருக்க அந்த உயிர் வந்து இந்த பிறவியில என்னென்னலாம் அனுபவிக்க போகுங்கிறத நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? என்ன தொழில் பண்ணுவாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணுவாங்க, எதில் அதிகமாக சம்பாதிப்பாங்க, என்ன பிஸ்னஸ், அதே மாதிரி என்ன வேலைக்கு போனால் அவங்க செட்டில் ஆவாங்க, எதில் அதிகமாக வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொந்த தொழில் பண்ணலாமா இல்லை வேலைக்கு தான் போகணுமா, திருமணம் பண்ணக்கூடிய காலகட்டம் எந்த டைமில் வரும், புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், வெளிநாட்டு பிரயாணம் எப்போ அமையும், வெளிநாட்டிலே செட்டில் ஆவாங்களா இல்லை உள்நாட்டில் செட்டில் ஆவாங்களா, அதே மாதிரி வந்து பாருங்கள் வேலையில் எப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும், பதவி உயர்வு, சேலரி இன்க்ரிமெண்டல் எப்போ கிடைக்கும், குடும்பத்தில் இருந்த அந்த பிரச்சனைகள் எப்போ விலகும், பணம் எப்போ வரும், முக்கியமாக சொல்லப்போனால் பணம் எப்போ வரும், கடன் எப்போ அடைபடும், எப்போ ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், இதெல்லாமே அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சில விஷயங்கள், சில சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும் அவங்கவுங்க வயதுக்கு தகுந்த மாதிரி. அதனால தான் தனிப்பட்ட ஜாதகம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகம் வந்து பாருங்க ரொம்ப முக்கியம். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். நவகிரகங்கள் தான் மனுஷனை ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. இப்போ ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம அக்யூரேட்டாக டீப்பாக தெளிவாக சொல்ல முடியும். சரிங்களா? நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க சார் ஒரு சில பேர் சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது எதுவும் செட் ஆக மாட்டேங்குதுங்க சார், நீங்கள் நல்லா சொல்கிறீங்க ஆனால் கெட்டது நடக்குது. ஒரு சில பேர் நீங்கள் கெட்டதாக சொன்னீங்க, நான் இந்த மாதம் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் அவங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்தி. ஒரு மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கிறது தசா புத்தி தான். தசையை நடத்தக்கூடிய கிரகமும் புத்தியை நடத்தக்கூடிய கிரகமும் தான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கும். நல்லது நடக்குதா கெட்டது நடக்குதா ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொல்லிடலாம். தசாபுத்தி ரொம்ப முக்கியம். 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி ஒருத்தருக்கு தசாபுத்தி நடக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி 6 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்துச்சுன்னா கூட பாவகிரகத்தோட சம்பந்தம் இல்லாம சுபகிரகத்தோட சேர்க்கை இருந்துச்சுன்னா ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். இப்போ 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தசாபுத்தி நடந்து பாவகிரகரோட சேர்க்கை இருந்துச்சுன்னா நிலைமை ரொம்ப மோசமா இருக்கும். லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்துச்சுன்னா ஜாதகர் நல்லா இருக்க போறாங்கன்னு அர்த்தம். அவ்வளவுதான் டிஃபரன்ஸ். சரிங்களா? நேரம் நல்லா இருக்கா கெட்ட நேரமா, நல்ல கர்மாவை அனுபவிக்கிறீங்களா கெட்ட கர்மாவை அனுபவிக்கிறீங்களா, ஜாதகத்தை பார்த்தா துல்லியமா சொல்லிடலாம். கோச்சார பலன் வந்து ஒரு 15லேருந்து 20% கண்டிப்பா பேசும். அவங்கவுங்க சுய ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா 80லேருந்து 85%. இது ரெண்டு மேட்ச் பண்ணாதான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? லைஃப் இனிமேல் எப்படி இருக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எந்த நேரத்தில் எந்தெந்த நேரத்தில் நல்லது நடக்கும், கெட்ட நேரம் நடக்கும்போது எந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும், எல்லாமே டைம் தாங்க. நேர காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? ஒரு சில பேருக்கு திறமை இருக்கும், முன்னேற முடியாது. திறமையும் அறிவு இல்லாதவங்க பாருங்க சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க, கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சு சொகுசான வாழ்க்கை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. திறமை இருக்கவங்க அனுபவிக்க முடியாது. என்ன காரணம்? கர்மா தான். அவங்க வாங்கிட்டு வந்த வரம் அது. நேர காலம்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதுதான். அது ஜாதகத்தை பார்த்தா தான் நேரங்காலத்தை பார்த்து நம்ம என்ன ஏதுன்னு துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் டீட்டெயில்ஸ் வாங்கிக்கோங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம அக்யூரேட்டாக 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி பாசிட்டிவாக நெகட்டிவாக, எப்போ நல்ல நேரம் வரும், கெட்ட நேரத்தில் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.